ஹாய் நண்பா நண்பீஸ், ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த இயரில் கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் வேகன்சி வந்து ஃபில் பண்ண போகிறாங்களாம். நம்ம TRB annual planner வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதில் வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, நடப்பாண்டில் உத்தேசமாக seven thousand five thirty five teacher vacancy fill பண்ண போகிறாங்களாம். இதில் ஆகஸ்ட் மாதத்தில் ஒன் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டீன் முதுகலை ஆசிரியர் பணியிடங்களுக்கும், அதுக்கப்புறம் one thousand two nought five பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கும் செப்டம்பர் மாதத்தில் அறிவிப்பு வெளியாகும்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏப்ரல் மாதத்தில் அண்ணா யூனிவர்சிட்டியில் காலியாக இருக்க இணை பேராசிரியர்கள், உதவி நூலகர்கள், உதவி இயக்குனர், உடற்கல்வி உதவி இயக்குனர் இந்த போஸ்டிங்க்கெல்லாம் கிட்டத்தட்ட டூ தேர்ட்டி டூ வேகன்சி வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. மே மாதத்தில் இணை சட்ட பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர் பணியிடங்களாக ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ இதனோட வேகன்சி பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு. ஜூலை மாதத்தில் கலை அறிவியல் கல்லூரி உதவி பேராசிரியர்கள் உட்பட நாலாயிரம் வேகன்சி வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. செப்டம்பர் மாதத்தில் முதல்வர்கள் ஆய்வு பணிகளுக்கு, அதாவது சிஎம்ஆர்எஃப் சொல்லுவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது மாணவர்கள் பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் நவம்பர் மாதத்தில் முதுகலை உதவி பேராசிரியர் பணியிடங்கள் ஃபில் பண்ண போகிறாங்க. இதனுடைய வேகன்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. டிசம்பரில் பிடி உதவி அலுவலர்கள் அப்புறம் பிஆர்டிஇ ஆகிய பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி அஞ்சு வேகன்சி ஃபில் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வட்டார கல்வி அலுவலருக்கான ஐம்பத்தொன்று வேக்கன்சி வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இணை பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள் பணியிடங்கள்லாம் பல்கலைக்கழகங்கள் தேவைக்கேற்ப அந்த பணிகளுக்கு பார்த்தீங்கன்னா தேர்வுகள் நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் இந்த நடப்பாண்டில் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு வேக்கன்சி வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதுனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ண கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Thank you நண்பா நண்பீஸ்.